வணக்கம், இது Nellai Home Cook. இன்னைக்கு வந்து வெள்ளை குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு நம்ம தேவையான பொருள் என்னன்னு பார்த்துக்கலாம். நாலு பெரிய வெங்காயம், ஒரு உருளைக்கிழங்கு, ஆறு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, தேங்காய் எண்ணெய், மூணு தக்காளிங்க. நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு அரை முடி தேங்காய் எடுத்துக்கலாங்க. அது கூட நம்ம பத்து முந்திரி பருப்புங்க, ஒரு ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, பெருஞ்சீரகம், பட்டை கிராம்புங்க. இப்போ சுண்டலும் அதுலேருந்து வேக வச்ச சுண்டலை ஒரு குத்து சுண்டலையும் எடுத்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம சட்டியை வச்சுக்கலாம். அதில் தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கலாங்க. அது கூட கடுகு சேர்த்துக்கலாம். இந்த குருமாவை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் தாங்க சேர்க்கணும். நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டாகவும் இருக்குங்க இந்த குருமா. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது கூட நம்ம நறுக்கிய பெரிய வெங்காயத்தையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு நம்ம ஒரு அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. இந்த குருமா சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. இது கூட நம்ம தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மசைகிற வரைக்கும் நம்ம தக்காளி வதக்கிக்கலாங்க. இது கூட ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாங்க.
இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய குருமாங்க. நம்ம காலையில் அவசர அவசரமாக செய்யறோன்னா இந்த குருமா செஞ்சு பாருங்க. நம்ம இப்போ நான் ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா கூட உருளைக்கிழங்கு கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்ம ஊற வச்ச சுண்டலை வேக வச்சு வச்சிருக்கிறோம், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். நம்ம அப்பவுமே சொன்னலங்க, கொஞ்சம் சுண்டல் எடுத்து நம்ம அரைச்சும் வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கேன்லங்க. அதனால இது முக்கால்வாசி அளவுக்கு மட்டும் சுண்டலை தட்டி நம்ம வதக்கிக்கலாங்க. இது கூட சேர்த்து இப்போ தேங்காய் முந்திரி பருப்புலாம் அரைச்சி வச்சிருக்கோம்லங்க, அந்த கலவையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சுண்டல் அரைச்சி வச்சிருக்கோம்னு சொன்னலங்க, அதையும் இதோட சேர்த்து நம்ம நல்லா போட்டு கிளறி விட்டுக்கலாங்க. நம்ம சுண்டல் வேக வச்சிருக்க சொல்லி சால்ட்டு சேர்த்துருக்குறோங்க. வெங்காயம் வதக்குறதுக்கும் சால்ட்டு தே சேர்த்துருக்கோம். அதனால நீங்க தேவைப்பட்டா உப்பு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட ஒரு அரை லிட்டர் தண்ணிங்க. அந்த ஜார் எல்லாம் கழுகி ஊத்துற மாதிரி ஒரு அரை லிட்டர் தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. இது எங்க ஊர் சைடில் புரோட்டாவுக்கெல்லாம் இதுதாங்க வைப்பாங்க, இந்த வெள்ளை குருமா. இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்க சப்பாத்திக்கும் செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. நல்லா கொதி வரட்டுங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கு வேற எந்த மசாலா பொடியும் நமக்கு தேவைப்படாதுங்க. நம்ம தேய்க்கிற சேர்க்கு சேர்க்கிற இந்த சுண்டல் அது எல்லாமே சேர்ந்தே நம்மளுக்கு ஒரு கிரேவி பதத்துக்கு நல்லா வருங்க. இது கூட சேர்த்து மல்லி இலை சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, ஷேர் போ ஷேர் பண்ணுங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நன்றி.